முதலாளி என்னத்துக்கு இப்ப பானிபூரி கடை ஆரம்பிச்சுக்கிறீங்க?
என்ன பண்றது ராணியா, நம்ம ஒருத்தனை ஏமாத்தி நம்ம பஜ்ஜி கடை வச்சான், நம்மளை ஏமாத்தி அவன் தூண்டு போட்டான் அந்த தடியன். அதோட நம்ம வாழ்க்கையிலே பஜ்ஜி கடை வைக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன்.
முதலாளி நல்ல முடிவு தான் எடுத்துக்கிறீங்க. மறுபடியும் அந்த குண்டு வந்தா என்ன பண்ணுவீங்க?
வந்தானா அரைகலத்துல அடிச்சிட மாட்டான், அதுக்கு தான் ரெடியா வச்சுக்கிறேன் கல்லு.
ஏன் முதலாளி இந்திக்காரங்களை பார்த்து அவன் அவன் தெருக்கு தெரு பானிபூரி கடை ஆரம்பிச்சிட்டான், நீங்க இப்ப ஆரம்பிச்சா எப்படி ஓடும்?
ஏற்கனவே இந்த மூஞ்சி கடையில வேலைக்கு வச்சு விளங்கல, இப்ப என்ன ஆகும் தெரியலையே.
முதலாளி என்ன யோசிக்கிறீங்க? என் ராசியால கடை ஓஹோன்னு போயின்னு யோசிக்கிறீங்களா என்ன?
ம் ம் ஆகி போச்சு. நிறைய பேர் வாங்கினா லாபம்னு நினைக்காதம்மா, கம்மியாவே வாங்குற மாதிரி நான் ஒரு ஐடியா வச்சுக்கிறேன்.
சொல்லுங்க முதலாளி, இப்ப எதுக்கு பானிபூரி கடை ஆரம்பிச்சுக்கிறீங்க?
எதுக்கு நீ ஒரு பக்கம் சுட்டு நீ ஒரு பக்கம் துண்ணு, நான் ஒரு பக்கம் துண்டுறேன், மீதி இருந்தா நாய்க்கு போட்டு வீட்டுக்கு போவோம்.
அதுக்கு இப்பவே எல்லாத்தையும் நாய்க்கு தூக்கி போட்டு போயிடல முதலாளி?
பார், உன்னை என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பான் பிள்ளை வைக்கிறேன், நீ இப்போ நாய்க்கு தூக்கி போட்டு போலான்ற.
முதலாளி அது பானிபூரி இல்ல பானிபூரி. என்ன வியாபாரம்னே தெரியாம நீங்க வந்து கடை போட வந்துட்டீங்க.
என்ன வியாபாரம் பண்றது முக்கியம் இல்லை, எப்படி வியாபாரம் பண்றான் அதான் முக்கியம்.
நீங்க வியாபாரம் பண்ற லட்சத்தை தான் பார்த்தனே, துட்டு கேட்டனே குண்டு முன்னாடி ஓடுனீங்க தானே.
அது அப்போ, இது இப்போ. முதல்ல பானிபூரியை சூடு,
முதலாளி சும்மா பானிபூரியா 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 நினைப்பிலேக்கிறீங்க. பானிபூரி
ஏதோ ஒரு பூரி சூடுமா, ஜனங்கன்னா வரப்போகுது.
ம் அப்படியே ஜனம் வந்து கூஞ்சிட்டு போகுது. நீ வியாபாரத்துக்கு போய் கீச்சுடுவேன்.
ஏமா என்ன பான்பூரி எடுக்கிறதுக்கே தடுமாறுற? பான்பூரி செய்ய தெரியுமா தெரியாதா?
டெய்லி வீட்டுல அப்பளம் பொரிக்கிறேன், இது என்ன சுண்டக்காய் இப்ப எப்படி வறக்குறேன்னு பாருங்க.
வர வர துட்டு போட்டு வர வாங்கி வச்சுட்டா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. ம்
பாருங்க முதலாளி, சந்தேகப்பட்டவங்களை எப்படி வந்தது பாருங்க.
ஆ நல்லாதான் வருது.
பாருங்க சூப்பரா பொரிச்சிருக்கேன். சம்பளத்தை ஏத்தி கொடுங்க.
என்ன உனக்கு ஏற்றி கொடுக்குது? அங்க பாரு மொத்தம் கருவுது. அது மாதிரி தான் யாரும் வாங்க மாட்டாங்களே.
சம்பளம் ஏத்துன்னு சொன்னோடனே கருவாய் எப்படி பல்ட்டு அடிக்கிறேன் பாரு.
பாரு எண்ணெய் நிறைய ஓயுது பாரு. என்னம்மா எண்ணெய் விற்கிற விலைவாசின்னா அப்படியே த எண்ணெயோட ஏற்று போடுறியா?
டேய் தக்காயே, இப்பயே நீ குண்டான் குண்டானா சோறு தின்னா வயசான காலத்துல உன்னால ஒரு நாலு படி கூட கரெக்டா ஏற முடியாது.
ஏ அட்டை பாக்ஸ் மூஞ்சி, நம்ம அப்பனும் தான் குண்டா குண்டாவா தின்றான். அவன் இந்த வயசுல அத்து வீடு பக்கத்து வீடுன்னு படி ஏறி போல.
ஏய் அவன் சோத்துக்கு படியேறி போய் மடி பிச்சை எடுக்கிறான்டா. ஒரு பிச்சைக்காரன் புள்ள பிச்சைக்காரனா இருக்கணும். ஏன்டா நம்மளாம் ஒரு பிசினஸ் மேன் ஆகிறதுல வாடா.
நோ அங்க போனா எவனோ நடுவில் சமைச்சுன்னுக்குறான், அவ போய் கேப்பா.
ஆ அதான் நம்ம வேலு. ஏன் இவன் வீட்டுல பத்த வச்சு சோறாக்குனா வயிறு நிறையாதா, ரோட்ல எல்லாம் பத்த வைக்கணுமா என்னன்னு கேட்கலாம்டா தம்பி.
வேணாம் நோ, என்ன தடுக்காத, அடுப்பெல்லாம் பறக்க போ. பண்ணி பூரி கசடையா?
டேய் பானிபூரி கடையை தாண்டா அந்த பண்ணாடை இப்படி எழுதி போட்டுக்கிறான்.
வியாபாரம் பண்றது இந்த தத்தளிக்கு இங்கே ஏன் வந்துங்க?
என்ன வேலு கடையை உன் பேர்ல ஆரம்பிச்சுக்கிற போல.
ஏண்டா சொட்டவாழ மூஞ்சியா, என் கடை என் பேருக்கு தான் ஆரம்பிக்க முடியும், உன் பேருக்கு ஆரம்பிக்க முடியும்.
அப்ப தெரிஞ்சுதான் எழுதி போட்டிருக்கியா? நான் கூட எங்க தெரியாம எழுதி போட்டிருக்கியான்னு நினைச்சேன்.
யோ நீ பானிபூரி விற்கிறியா இல்ல பண்ணி பூரி விற்கிறியா?
ஏ முக்கா படிய, நான் எங்கடா பண்ணி பூரி விற்கிறேன்? பான் பூரியா தானே விற்கிறேன்.
யோ அப்ப ஏன் பன்னிப்பூரி எழுதி வச்சுக்கிற போடல?
பன்னிப்பூரி கடைன்னு விற்கிறியா?
ஆமா, பண்ணி பூரி கசடன்னு எழுதிக்குதே. கசமாலா என்னன்னு எழுதிக்கிறா?
முதலாளி எனக்கு தெரிஞ்சதுதான் எழுதுனேன்.
நல்லா எழுதினேன். வரவங்களாம் என் மூஞ்சி மேல காரியம் தான். இதை வச்சு நான் எப்படி வியாபாரம் பண்ண போறேனோ.
டேய் இது நம்ம லேபர்ரா, பஜ்ஜி கடை வச்சிருந்தால எது சொன்னாலும் ஆமா ஆமாங்க. ஏம்மா நீ நயன்தாரா தானே?
ஆமா ஆமா.
நயன்தாரா எனக்கு வர கோவத்துல சொல்றது மூஞ்சில நயன்தாரா நயன்தாரா
டேய் டேய் இரா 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 கோவப்படாதடா. டேய் என்ன பானிபூரி தானே வேணும்?
ஏ மண்டை, என்ன கீரி புள்ள மாதிரி சீர்ற, பானிபூரி மாதிரி பொரிச்சு எடுத்துருவேன்.
என்னைய போட்டு புரியாத நான் உன்ன
சரி நீ சண்டை போட்டுரு, எனக்கு பானிபூரி வேணாம், நான் போறேன்.
டேய் என்னடா பான்பூரி சாப்பிட வந்து அது வரைக்கும் போறீங்க?
பானிபூரி எனக்கு பிடிக்கல, ஸ்ரீதேவி தான் பிடிக்கும், நான் போறேன்.
டேய் கொதல, இன்னும் வந்தீங்க கப்பான்னு போறீங்க. டேய் இதுல ஆப்பு இருக்குதுடா, உங்களை நம்பித்தடா வறுத்து வச்சுக்கிறேன்.
நான் ஆஃபரா? நான் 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 ஆஃபர் இருக்குதா? நான் வேணாம். நான் ஆஃபர் இருக்குதா? நான் வேணாம். வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
ஐயா என்ன பெரிய பொல்லாத ஆடி ஆப்பரி கொடுக்க போறான்.
டேய் அமாசா, பான்பூரி இருபது ரூபாய் தான்டா, இன்னைக்கு ஒரு நாள் ஆப்பிடுறா.
எது இருபது ரூபா தானே ஒரு பிளேட்டு? இவனுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்?
நான் அவன் திருடி கூட வியாபாரம் பண்ணுவானா? நம்மளுக்கு எதுக்கு? நம்ம தின்ட்டு போவோம். ஆஃபர் போட்டிருக்காங்க வேற.
உஷாரா இருக்கணும் இவன்கிட்ட, நம்ம அப்பனை மாரி ஏமாறக்கூடாது. ஏன் வேலு, ஒரு பிளேட்டுக்கு அஞ்சு பூரி தானே?
அஞ்சு பூரி தான்டா, எங்கேயுமே அஞ்சு பூரினா நம்ம கடையில அஞ்சு பூரி தான். உன்னதான் ஏமாத்திடுவேன்.
அண்ணா அதான் சொல்றான்ல, ஒரு பிளேட்ல அஞ்சு பூரி வரும்னு. நம்ம கிட்ட நூறு ரூபாய் இருக்குது. மொத்தமா நம்ம அஞ்சு பிளேட் சாப்பிடலாம்.
விஷயம் அவசரப்படாத, முதல்ல டேஸ்ட்டுக்கு ஒரு பிளேட் வாங்கி சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் வாங்கிக்குவோம்.
ம் ம் ம்
அதுக்கேண்டா தலை சைடு வாங்குது? வேலு முதல்ல ஒரு பிளேட்டு கொடு, நாங்க டேஸ்ட் பாக்குறோம், நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த பிளேட் வாங்குறோம்.
டேய் புதுசா வாங்கியாந்து வச்சுக்கிறேன்டா, மொத்தமே புது சாமான் தான், எதுவுமே பைசா கிடையாது, அருமையா இருக்கும். முதல்ல ஒண்ணு துண்ணு பாரு, துண்ணுக்குனே இருப்பேன், அவ்வளவு சேஸ்ட்.
அது சேஸ்டி இல்ல வேலு, டேஸ்ட்.
எனக்கு தெரியாத சொல்றதுக்கு ஏதோ கொஞ்சம் நாக்கு திரும்பல, அத்தை வேற சுங்கு எடுக்கிற.
சுங்கு எடுக்கல, நுங்கு எடுக்கல. முதல்ல நீ பானிபூரியை போடு.
என்ன ராணி செல்ல பாத்துக்கிறா, வியாபாரத்தை பாரு, ஆளுங்க வராங்க பாரு.
முதலாளி யூடியூப் பார்த்து தான் சமைச்சிட்டு இருக்கேன். மாத்தி என்ன போட்டு அவனுக்கு என்ன ஆச்சுன்னா நான் என்ன பண்றது?
டேய் என்னடா இது விஷப்பரிச்சியா இருக்கு, என்னத்தையும் மாத்தி போட்டு சமைச்சிருவங்க, இது நம்பி சாப்பிடலாமா?
டேய் அது ஒரு செல்லு பைத்தியம்டா, அது சொல்லுது நீ பயப்படுற. நான் எதுக்குறேன், எதுக்குடா உட்காந்துக்கிறேன் இங்கேயே?
வேலு நீ இங்கே தான் உட்காந்துருப்ப, ஏதாவது அவசரம்னா எங்களை ஆஸ்பத்திரி கூட தூக்கிட்டு போக மாட்டேன்.
எனக்கு இப்ப பசிக்குது, முதல்ல சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா வேணாமா நம்ம யோசிப்போம்.
எதுக்கும் முதல் பானிபூரி நீ சாப்பிடு, அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் திங்கிறேன்.
நான் மாட்டுன்னு எடுத்து வச்சுருக்கிறோம். யூடியூப்ல வெங்காயத்தை போட்டு மசாலா போட்டாங்களா இல்லை மசாலா போட்டு வெங்காயம் போட்டாங்களான்னு தெரியலையே.
ராணி என்ன மூசிங்கிறா? இந்த பாரு ஆளுங்க லைன்ல நிக்கிறாங்க, என்னதான் பண்றதுன்னு எனக்கு தெரியல.
இந்த ரெண்டு பேர் நிக்கிறது உனக்கு லைனா? அவங்க தின்ட்டு துட்டு தரனே எனக்கு தெரியல.
துட்டு கொடுப்பாங்களா? துட்டு கொடுக்க அவன் இடத்த விட்டு அப்படி நவர முடியாது, எதெல்லாம் அடிப்புனே தெரியாது.
முதலாளி பானிபூரி ரெடி.
அங்கதான் கூட எங்க கையில கொடுக்கணுமா? இந்தாங்கப்பா.
ஏ வேலையா என்ன பூரி மட்டும் குத்துக்கிற, ரசம் எங்க?
என்னடா அவன் ரசம் கேக்குறான்? டேய் என் கூட்ட கோயம்பு தாண்டா இருக்குதா.
இந்த தொப்பை வைத்தன் கேட்டது பூரிக்கு ஊத்துற பானி, அதை நம்ம ஊர்ல ரசம்னு சொல்லுவாங்க, அதை குடி.
என்ன ராணி ரசம் வச்சுக்கிறியா?
யூடியூப்பை பார்த்து ஏதோ கலக்கி வச்சுக்கிறேன், அதான் கேக்குறான்னு நினைக்கிறேன்.
ஏதோ கலக்கி வச்சுக்கிறியா? முதல்ல இவனுக்கு டெஸ்டிங் கொடுத்துட்டு பத்து நிமிஷம் கழிச்சு தான் திங்கணும்.
ஐயோ கெட்ட வாடை வருதே, இதையே ஊத்தி குடிக்க போறானுங்க. நான் மாட்டுன்னு ஏதோ கலக்கி வச்சிட்டோம்.
உங்க வீட்டுக்கு என்ன வள்ளலா வாரி வாரி ஊத்திங்கிறா? போதும் கொடு.
வாடா உனக்கு தாண்டா அலையாதடா.
ஏய்
முதல்ல இவன் சாப்பிட்டுட்டோம், எஃபெக்ட் காட்டுதான்னு பார்ப்போம். டேய் என்னடா என்னாச்சு, ஏதோ பண்ணுதா?
மாம்சு சூப்பரா இருக்குது மாம்சு.
என்னடா சொல்ற, நல்லா இருக்கா?
ஆமா.
என்ன நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு தோன்றானுங்க. ராணி என்ன பண்ண, எல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு தோன்றானுங்களா?
எனக்குன்னா தெரியும், நானே யூடியூப் பார்த்து ஏதோ வச்சேன்.
நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு தோன்றானுங்கம்மா. இன்னும் நிறைய பிளேட் வாங்கணும் பொழுது சுடு.
வேலு சூப்பரா இருக்குது பானிபூரி, இன்னும் மூணு பிளேட் கொடு.
ஆயா அங்க பாரு ஆயா, பானிபூரி விற்கிறாங்க.
ஆயா எனக்கு வேணாம் ஆயா.
என்னடா போஸ்ட் கம்மி மாதிரி வளர்ந்துக்கிறீங்க, பான்பூரி மேல வீங்கிட்டீங்க நீங்க.
ஆயா பானிபூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது ஆயா, வாய் படா படான்னு இருக்குது ஆயா.
படால் படால்னு வச்சிடுவேன். அவன் பார்த்தா திருட்டு போய் மேரிக்கிறான், விலை அதிகமா சொல்லுவான், அவன் அங்க போய் வாங்கி சாப்பிடலான்றீங்க. வாங்க நான் செஞ்சு தரேன் வீட்டுல.
ஆயா நீ செஞ்சாலும் நல்லா இருக்காதா ஆயா?
ஆயா எனக்கும் பானிபூரி வேணாம் ஆயா.
அயாதீங்கடா, வாங்க தரேன் வாங்கடா.
இந்தாடா நல்லா துண்ணுங்க, ருசியா இருக்கும் பாரு.
அம்மாச்சி தக்காளி என்ன இந்த புக்கு புக்குறானுங்களா?
ஆயா அவனுக்கு தின்னு கேலி பண்ண போறாங்க, வாங்க ஆயா.
என்னம்மா வாய் பார்த்துட்டு இருக்கிற, பானிபூரி வேணுமா?
எனக்கு அதுக்குடா நீ துண்டுறதியா, நான் வாங்கிக்க மாட்டேனா போடா.
நீ கேட்டாலும் நான் கொடுக்க மாட்டேன். ஒரு பிளேட் இருபது ரூபா தான் வாங்கிக்க.
இருபது ரூபாவா? அவனுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்?
ஒரு பிளேட்டு இருபது ரூபாய் நினைக்கிறீங்க? வைக்கிறேன்டா உங்களுக்கு ஆப்பு.
யோ ரெண்டு தட்டு பானிபூரி குடியா.
என்ன புள்ளைங்களுக்கு மட்டும்தானா, உனக்கு வேணாவா?
எனக்கு வேணாப்பா, என் பேர்மாருக்கு மட்டும் கொடு போதும்.
துண்ணுப்புட்டு எப்படின்னு கேட்ப நீ. இந்தா
ஆயா பானி பானி ஆயா.
இன்னொரு பானி கொடுப்பா.
நோட்டு எவ்வளோன்னு தெரியாது, விளையாடிங்கிறாங்க குழந்தைங்க. ஊத்து பேரமா இருக்கிற மாதிரிலாம்.
இவனுங்களே திங்கிறானுங்க, நமக்கு என்ன, நம்மள்ட்ட தான் நூறு ரூபா இருக்கு, இன்னும் ரெண்டு பிளேட் திங்கலாம். டேய் இன்னும் ரெண்டு பிளேட் சொல்றா.
இன்னும் ரெண்டு பிளேட்.
ஆயா எனக்கு எனக்கு
ஏடு ஏத்துக்குப்பா ஏத்துக்குப்பா, உனக்கும் தான் ரெண்டு பேருக்கும் தான். சாப்பிடுங்க சாப்பிடு.
ஐயா சூப்பரா இருக்குது ஐயா. ஐயா நீ ஒண்ணு சாப்பிட்டு பாரு ஐயா.
நீங்க சாப்பிடுங்கப்பா, நீங்க சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரியே.
ஆயா முடிஞ்சு போச்சு ஆயா, என்ன பிளேட் பானிபூரி வேணும் ஐயா.
இதை வாங்கி தரேன்டா.
கொடுங்க.
டேய்
குழந்தைங்க இது இருடா, குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன்.
டேய் அதுவா குழந்தை கொளுத்து செஞ்சா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பான்.
ஆ
குடுமா, நாங்க தான் முதல்ல கேட்டோம்.
நாங்க தான் ஃபர்ஸ்ட் கேட்டோம்.
ஏப்பா சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்க. ராணி இன்னொரு பிளேட் கொடு.
இந்தா போ குடி, நாங்கெல்லாம் ஒன்றும் அலையில. ஓ கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, சீக்கிரம் குடியா.
இந்தாங்க துட்டு கொடுக்க மாட்டேன் அங்கே உங்களுக்கு கல்யாணம் ரெண்டு பேருக்கும்.
இந்தப்பா சாப்பிடுங்கப்பா நீங்க.
ஐயோ பறக்கிறானே. டேய் தின் பண்றத கண்ட உடனே ஏன்டா இப்படி பண்ற, டீசென்டா இருடா.
இந்தாம்மா இன்னொரு பிளேட்டு.
ஓ, இன்னொரு பிளேட்.
ஏய் ஆல்ரெடி அஞ்சு பிளேட்டு சாப்பிட்டுடா, நம்ம கோட்டா முடிஞ்சிச்சு. இதுக்கு மேல எங்கடா சிங்கிறது? துட்டு அதுக்கு தான் இருக்குது.
ஆயா இன்னொரு பிளேட் வாங்கி கொடு ஆயா.
ஆயிடுச்சு நேடா இவன். யோ இன்னொரு பிளேட் குடியா.
உங்க தலையில தான் கவனம் ஆயிப்போச்சு.
டேய் ஆயிடுச்சாண்டா, ஏன்டா அழுகுற? அழுவாதுடா, நான் நாளைக்கு வந்து வாங்கி தரேன்.
நாளைக்கு வந்து வாங்கி கொடுப்ப. முதல்ல துண்ணத்துக்கு துட்டு கொடுங்க.
இந்த வேலை பிளேட்டுக்கு இருபது ரூபா, அஞ்சு பிளேட்டு சாப்பிட்டோம், நூறுரூவா இருக்குது.
கொடுத்தோன்னு அலையில போடுவ. என்ன நூறு ரூபாய் கொடுக்குறா?
வேலை டிப்ஸ் எதனா எதிர்பார்க்கறியா? அதெல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான், பிளாட்பாரத்து கிடையாது.
உங்ககிட்ட எவனா எதிர்பார்ப்பான் டிப்ஸ்? தொடப்ப கட்ட நீ துண்ணதுக்கு முதல்ல கரெக்டா துட்டு கொடுறா.
வேலை அதான் கரெக்டா நூறுரூவா கொடுக்குறேன்னு வேலை.
நூறு ரூபாவா? மீதி நானூறு ரூபாய்.
ஒரு பிளேட்டு பானிபூரி இருபது ரூபா, அஞ்சு பிளேட்டு நூறுரூவா, கரெக்டாக தானே கொடுக்குறேன்.
நான் சொன்னா உனக்கு ஒரு பிளேட் இருபது ரூபாடானே. அட முட்டாள, ஒரு பானிபூரி இருபது ரூபாடா.
டேய் இவன் என்னடா இப்படி சொல்றான்?
நான் இப்படி சொல்றேன் அப்படி சொல்றேன். அவ அப்பவே சொன்னா ஒரு பானிபூரி இருபது ரூபான்னு. நீ தான் ஒரு பிளேட் பானிபூரி இருபது ரூபான்னு நினைச்சுக்கிற.
குட்டி சாட்டான் கூட இருந்தே கவுத்து விட்டேடா. இந்த நூறுரூவா வச்சு இப்ப என்னடா பண்றது?
என்னம்மா ஒரு பானிபூரி இருபது ரூபாய் தான் நீங்களும் நினைச்சுக்கிறீங்களா? நீங்க நானூறு ரூபாய் தரணும். நாலு பிளேட் துண்ணுக்கிறீங்க.
வேலை அது பிளாட் இல்ல வேலை, பிளேட்டு.
இந்த நேரத்துல இந்த காமெடி உனக்கு தேவையா?
யோ நாங்க என்னத்துக்கு நானூறு ரூபாய் கொடுங்கண்ணா, எண்பது ரூபாய் தான் கொடுப்பேன்.
எனக்கு உனக்குன்னு பேரனுக்கு வரணும் வந்து நீ ரெண்டு பேரனுக்கான் அப்ப தெரியலையா?
ஏண்டா அமாச இருபது ரூபாய் ஒரு பிளேட்டுன்னு சொன்னா இவன் நூறு ரூபாய் சொல்றேன் ஒரு பிளேட்டு.
என்ன இந்த பொம்பளை நம்ம பக்கம் திரும்புது?
நீ தானே ஒரு பிளேட் இருபது ரூபாய்னா நீ ஆச்சு அவனாச்சு. இந்த அப்படி வாங்கடா போலாம், வாங்கடா போலாம்.
ஏமா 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 நில்லுமா, என்னம்மா நீ என்ன கோச்சு விட்டு போற, நில்லுமா.
டேய், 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 எங்கடா போறா? டேய், இருங்க. டேய், டேய், இரு. எங்க போறீங்க? ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு சாப்பிட்டு அதுக்கு துட்டு கூட குடுக்கணும்னு ஓடுறீங்க.
வேலை நீ இன்னைக்கு இந்த மாதிரி டெக்னிக்கா ஏமாத்த போறேன்னு எனக்கு தெரியாது வேலை. தெரிஞ்சிருந்தா நாங்க இந்த பக்கமே வந்திருக்க மாட்டோம். என்னடா சொல்ற
ஆமா ஆமா
துட்டு கொடுக்கல எண்ணெய் ஏற்றி மூஞ்சில வச்சுருவேன். போடா ஊட்டாண்ட போங்கடா.
வேலை? வேலை வேலை இவ்வளவும் ஒன்னாவா பண்ண போற?
கொம்பு வச்சு அடிங்க.
முதலாளி அவங்கள அப்புறம் பாத்துங்க, முதல்ல எனக்கு சம்பளம் கொடு.
ஏமா உனக்கு சம்பளம் நீ கட்டு, துட்டு கொடுக்கல ஓட்டத்துக்கு பாக்குறானுங்க.
துட்டு கொடுக்காம ஓடுறானுங்க, அவனுக்கு மூஞ்சில எண்ணெய் எடுத்து ஊத்து முதல்ல.
ஓட்டுவான்.
ப்ரோ, இது பா காமெடி நான் தகவல் சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.